கொடுத்தாங்க சார்.
மதிவதனி, நீங்க தொடருங்க. ஆளுநர் இந்த விழாவை கொண்டாடக்கூடிய நோக்கம் என்னவாக இருக்கும்? இது
இல்ல
RSSும் பிஜேபியும் கவர்மெண்ட்ல
அரசியல்
அதுக்கு முன்னாடி வந்து
உள்ளவங்க.
பார்வையா ஆன்மீக?
அவரு இல்ல அதுக்கு முன்னாடி அவர் ரெண்டு பொய்யான தகவல்களை சொன்னாரு, அதை சொல்லணும்.
அவர் முடிச்சுட்டாரு, நீங்க தொடருங்க.
முதல் தகவல் என்ன அப்படின்னா, அரசு வந்து திருவள்ளுவருடைய நாளை கொண்டாட சொல்லுச்சு, அரசு வந்து திருவள்ளுவருக்கு இப்படி ஒரு ஆடை கொடுத்துருச்சு. அது வெளிப்படையா என்ன சொல்றாருன்னா திமுக அதை பண்ணுச்சுன்னு சொல்றாரு. ஆனா என்னை விட அதை பற்றிய தெளிவாக தெரிந்த ஐயா சத்தியவேல் முருகனார் அவர்களும் ஐயா அய்யநாதன் அவர்களும் இருக்காங்க. தமிழறிஞர்களாக கூடி இங்க பச்சையப்பன் கல்லூரியில மறைமலையடிகள் அவர் தலைமையில எல்லாரும் கூடி முடிவெடுத்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆண்டு ஒரு நாள் தமிழர்களுக்கு வேணும். தெளிவா சொல்றாங்க, இந்துக்களுக்கு வேணும்னு அவங்க கூடி முடிவெடுக்கல. தமிழர்களுக்கு ஒரு நாள் தேவை, தமிழர்களுக்கு என்று ஒரு ஆண்டு தேவை, அது திருவள்ளுவர் ஆண்டாக இருக்கணும். திருவள்ளுவருடைய பிறந்த நாள் என்பதை தை முதல் நாளுக்கு அடுத்த நாள், அதுவும் ரொம்ப காரணமாக இருக்கு. இவங்க அண்ணன் ராம்கி அவர்களும் போற போக்குல அப்படியே சொன்னாரு, திராவிட கட்சிகள் சித்திரையை வந்து தையா மாத்திட்டாங்க. தையாக அதை கொண்டாடுவதற்கு அறிவியல் ரீதியான காரணங்களும் இருக்கு, பண்பாட்டு ரீதியான காரணங்களும் இருக்கு. தமிழர்களுடைய நிலம் என்பது விவசாயம் சார்ந்தது. அந்த விவசாயிகள் அறுவடை திருநாள சித்திரையில உங்களுக்கு அடிச்சு கொளுத்துற வெயில் டிகிரி செல்சியஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு, அப்பயே அறுவடை பண்ண முடியும். அப்பவா வந்து அவங்க வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும், கொண்டாட்டமா இருக்கும். தை மாதம் கொண்டாட்டத்தினுடைய நாளாக இருக்கிறது. அப்ப விவசாயிகளை பொறுத்து அது அறுவடை திருநாளாக தை முதல் நாள் இருக்கு.
அதுவும் தமிழ் அறிஞர்களுடைய வேண்டுகோளை ஏற்றுதான்.
வேண்டுகோளை ஏற்றுட்டாங்க. ரெண்டாவது முக்கியமானது, இவர் திரும்ப திரும்ப கேட்கிறாருல, ஆளுநர் என்னங்க பண்ண, ஆளுநர் பண்ண ஒன்னும் அவருக்கு உரிமை கிடையாது, அதிகாரம் கிடையாது. அதுதான் இங்க கேள்வியே.
இல்லை, அவர் கேட்கறது இந்த விழாவை நாங்க கொண்டாடுறோம், திருக்குறளை எங்காவது அவமதிச்சுட்டாரா?
ஆளுநர் சொல்லுங்க,
ஒரு திருக்குறளை தனியா
சனாதனத்தை திருக்குறளோடு திருவள்ளுவரோடு ஒப்பிடுறதை விட ஒரு அவமானம் திருவள்ளுவருக்கு வந்துட முடியுமா? நீங்க சனாதனத்தை RSS கொள்கை 4 வர்ணமா பிரிச்சு வர்ணாசிரமத்தை சொல்லி குலத்துக்கு ஒரு நீதின்னு சொல்லி இந்த மண்ணின் மைந்தர்களா இருக்கவங்க ஜாதியா பிரிச்சதை RSS வர்ணாசிரமமும் பார்ப்பனர்களும் அவங்களுக்கும் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொன்ன சமத்துவத்தை பேசின திருவள்ளுவருக்கும் எங்க சம்மந்தம் இருக்கு? சனாதனத்தினுடைய பிரகாச ஒளின்றதை விட திருவள்ளுவரை கேவலப்படுத்திட முடியுமா? இது எல்லாத்தையும் தாண்டி ஆளுநருக்கு தமிழ்நாட்டுல என்ன வேலைன்னு ஒண்ணு இருக்குல்ல. நீங்க பீகார்ல இருந்து கிளம்பி வந்திருக்கீங்க. RSS அவர் ஆளுநர் ரவின்றதோட RSS Ravi, அவர் RSS பயிற்சி பெற்றவர். நீங்க என்ன வேணா இருந்துட்டு போங்க. இங்க வந்து ஒரு அஃபர்மேஷன் எடுக்கிறாங்கல்ல, ஆளுநர் பதவி பிரமாணம் எடுக்கிறாருல இந்திய அரசமைப்பு சட்டத்தை வச்சு, அதுல ஆர்டிகல் 159 வச்சுதான் அவர் பதவி பிரமாணத்துல இருக்கக்கூடிய வார்த்தைகளை சொல்லணும். அதுல ரொம்ப தெளிவா என்ன சொல்லணும்னா, I will devote myself to the service and wellbeing of the people of the Tamil Nadu. இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக அவங்களுடைய வெல்பீயிங், அவர்களை முன்னேற்றுவதற்கான வழிகளை நான் செய்வதற்கு துணை புரிவேன்றதுதான் ஆளுநருடைய வேலை. இதுவரைக்கும் தமிழ்நாட்டு நலனுக்காக ஏதாவது ஒரு குரலை தமிழ்நாடு இதை சொல்லுது அதை சொல்லுது அப்படின்றத குடியரசுத் தலைவருக்கு கடிதத்தை நம்ம கொடுக்கக்கூடிய மசோதாவையாவது அனுப்பியிருப்பாரா? இப்ப என்னன்னு கேட்டா வேலை இல்லை சார். நான் இன்னும் வெளிப்படையா கேட்கிறேனே, அதுக்கு அவரே பதில் சொல்லட்டும். ஆளுநர் 2 வருஷமா பேசிட்டு இருக்காரா திருவள்ளுவரை பத்தி? 2 வருஷமா காவி சாயம் பூசுறாரா? 2 வருஷமா சனாதனத்தை பத்தி பேசுறாரா? திராவிடம் என்பது நீர்த்து போன கொள்கைன்னு சொல்றாரா? இவ்வளோ காலாவதியானது இவ்வளோ பேசின ஆளுநர்.
காலாவளி.
அதே போல ஹெச் ராஜான்னு ஒருத்தர் பிஜேபியில பேசிட்டு இருந்தாங்க. இவங்கெல்லாம் பேசினாங்கல்ல, தமிழ்நாட்டுல தேர்தல் நடந்துச்சுல்ல, ஏன் நீங்க ஆளுநர் ஏதாவது ஒரு சும்மா ஒரு டயலாக் கூட சொல்லியிருக்கீங்களே, ஏன் தேர்தல் முடிந்த பிறகு ஆளுநர் இதை பேசுறாரு? இது அப்ப என்னன்னு கேட்டா 2 வருஷமா ஆளுநர் பேசுனது தமிழ்நாட்டுல எடுபடல, நீங்க பேசுறது நெகட்டிவ் இம்பாக்டை கொடுக்குது. ஆளுநர் பேசுறது எல்லாமே RSS பிஜேபியோட அஜெண்டான்னு அவங்கள போட்டு தமிழ்நாட்டு மக்கள் கேள்வி கேட்கறாங்கன்னு ஆளுநர் அமைதியா, இன்னும் நான் சொல்றேன், அமைதியாக அடக்கி வாசித்தார்னு இன்னைக்கு இளைஞர்கள் எழுதுறாங்க. இன்னைக்கு இவர் இவ்வளோ எதுக்கு பேசுறாருன்னு கேட்டா ரொம்ப கொச்சைப்படுத்தக்கூடிய வகையில காவி நிறத்திற்கும் எங்களுக்கு என்ன சார் சம்பந்தம்? நீங்க உடனே கேட்பாரு அவரு, திராவிடர் கழகமே அதை பத்தி பேசலான்னு. முழு உரிமை திராவிடர் கழகத்துக்கும் தந்தை பெரியாருக்கும் இருக்கு. இத்தனை தமிழறிஞர்கள் இருந்த ஒரு மண்ணில் திருக்குறளுக்கு மாநாடு நடத்தியவர் தந்தை பெரியார். திருக்குறளை மலிவான விலையில் மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கிறதுக்காக எட்டனாவுக்கும் ஆறனாவுக்கும் அஞ்சனாவுக்கும் திருக்குறளை வித்தவர் தந்தை பெரியார் அவர்கள். அப்ப இவ்வளவு செஞ்சு தமிழ்நாட்டுல ஏன் திருக்குறள் இவ்வளவு பரப்புறோம்னா, உங்களுடைய
திருக்குறளை மோசமாகவும் பெரியார் விமர்சிச்சாருன்னு சொல்லுவாங்க.
திருக்குறள் என்ன மோசமா விமர்சிச்சாரு? ஆதாரம் காட்ட சொல்லுங்க, ஒரே ஒரு ஆதாரம் காட்டிட சொல்லுங்க சார். இந்த இடத்துல இந்த பக்கத்துல திருக்குறளை பெரியார் அவமதித்தார், விமர்சிச்சிருக்காரு. பெண்ணடிமைத்தனத்திற்கான கூறுகள் இந்த சொற்களிலெல்லாம் இருக்குன்னு விமர்சிச்சிருக்காரு. ஆனா அந்த பெரியார் தான் சொன்னாரு, உங்களுடைய மதம் எது என்று கேட்டால் குறள் மதம் என்று சொல்லுங்கள்னு தமிழர்களை பார்த்து சொன்னவர் தந்தை பெரியார். கொச்சைப்படுத்தினாரு, அவமானப்படுத்தினாரு, சனாதனத்தினுடைய உருவம்னு பெரியார் சொன்னாரா? இன்னும் நான் கேட்கிறேன் சார், பீகார்ல இருந்து வந்தவங்களுக்கு தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரத்தை பத்தி என்ன தெரியும்? தமிழ்நாட்டு பண்பாடை பத்தி தெரியும்? RSS பயிற்சி எடுத்தவருக்கு தமிழ்நாட்டுல என்னதான் சார் திருவள்ளுவரை பத்தி பேசுறதுக்கான வேலை? இவ்வளோ கொந்தளிக்கிறீங்களே, இவ்வளோ பேசுறீங்கல்ல. சாஃப்ரனைசேஷன் அப்படின்றது RSS agenda, ஹிந்துத்துவாவினுடைய ஐடியாலஜி. சாவர்கர் சொல்றாரு, ஹிந்துத்துவாவினுடைய ஐடியாலஜியில முதல் பங்கே வந்து saffronisation of the minds of the people, மக்களுடைய மனநிலையை காவிமயப்படுத்துவது. அதனாலதான் நீங்க பள்ளிக்கூட பாட புத்தகத்துல காவியை இது பண்றீங்க. இன்னும் சொன்னார்ல அவரு, உலகமெல்லாம் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு என்னங்க பண்ணீங்கன்னு கேக்குறாருல. ஒரு தலைவரை இல்ல ஒரு நம்மளுடைய முன்னோடியை அல்லது திருவள்ளுவர் போன்றவர்களை கொண்டு போய் உலகத்துல சேர்க்கணும்னு சொன்னா அவர் பொதுவான ஐடென்டிட்டியா இருக்கணுமா, இல்ல அவருக்கு மதச்சாயம் பூசணுமா? இப்ப இந்துக்கள் அப்படின்னு சொன்னா எங்களுக்கு பகவத்கீதை இருக்கு அது இதுன்னு சொல்றாங்களா? கிறிஸ்தவர்கள் எங்களுக்கு பைபிள் இருக்கு அது மாதிரி சொல்றாங்களா? அதே போல இஸ்லாமியர்கள் எங்களுக்கு குரான் இருக்குன்னு சொல்றாங்களா? இதுக்கெல்லாம் ஒரு மதத்திற்கான நூல் இருக்கிற போது தமிழர்களுக்கென்று எந்த நூல் இருக்குன்ற கேள்வி வருது இல்ல? எங்களுக்கான நூல் திருக்குறள்னு சொல்றோம். அந்த திருக்குறளுக்கு நீங்க காவி சாயம் பூசி பட்டை அடிச்சு கேட்டா என்ன சொல்றாரா, அது அவருடைய விருப்பமா, அவருடைய ஈஸ்தட்டிக் சென்ஸை காட்டுதான். வீட்டுல உட்காந்து காட்டுங்க சார் உங்க ஈஸ்தட்டிக் சென்ஸை, கமலாலயத்துல உட்காந்து காட்டுங்க சார், ராஜ்பவன்ல எதுக்கு சார் உட்காந்து காட்டுறீங்க? அதான கேள்வி. தமிழ்நாடு அரசு ஒரு அறிவிப்பை வெளியிடுது. ஆளுநர் யார்? தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவரா? நியமன பதவி தானே. தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒருவர் தமிழ்நாட்டினுடைய அவர்களுடைய மக்களுடைய மனதின் பிரதிபலிப்பா அவர் இருந்துட முடியுமா? இன்னும் நான் கேட்கிறேனே, தமிழ்நாட்டை பத்தி ஆளுநருக்கு என்ன தெரியும்? திருவள்ளுவரை பற்றி ஆளுநருக்கு என்ன தெரியும்? திருக்குறளை பத்தி என்ன தெரியும்? பேச சொல்லுங்க. போற இடத்துல எல்லாம் திருக்குறளுக்கு கீழே சமஸ்கிருதத்துல வாசகம் வச்சிருக்காங்களே, சமஸ்கிருதத்துக்கும் முதல் திருவள்ளுவருக்கும் என்ன சார் சம்பந்தம்? சமஸ்கிருதத்துக்கும் திருக்குறளுக்கும் என்ன சம்பந்தம்?
இப்போ கூட உபநிஷதங்களில் ஒப்பிட்டு ஃப்ளெக்ஸ் வச்சிருக்காங்க அங்கே.
இந்த வேலையை தான் நான் சொல்றேன். அவர் கேட்கிறாருல என்ன கொச்சப்படுத்தினாங்கன்னு. உங்களுடைய வேதங்களும் உங்களுடைய உபநிடதமும் வெளிப்படையாக மக்களை பிரிக்கக்கூடிய சொற்களை சொல்லுகிறது. திருவள்ளுவரும் திருக்குறளும் மக்களை இணைக்கக்கூடிய செய்திகளை சொல்லுது.
சரி
அப்ப நீங்க வேற நாங்க வேற, நீங்க எதுக்கு எங்களை உங்களோட சேர்க்கறீங்கன்னு கேக்குறோம். RSS ஓட எதுக்கு தமிழ்நாட்டை சேர்க்கறீங்கன்னு கேக்குறோம்.
சரி,
அவர் பேசுறப்ப கூட சாரும் என்ன சொன்னாருன்னா, அவங்கவுங்க வீட்டில் கொண்டாடிக்கிட்டோம், அரசு விழாவா ஏன் கொண்டாடுறீங்கன்ற புள்ளிக்கு வராங்கல்ல. எங்களை போன்றவர்கள் ஏன் இது வந்து நடக்கவே கூடாது அப்படின்றதுல உறுதியா இருக்கோம்னா, திருவள்ளுவருக்கும் பூணூலுக்கும் சம்மந்தம் இல்லை. இவங்க எல்லாத்தையும் எங்க கொண்டு வந்து முடிச்சு போடுறாங்கன்னா, பார்ப்பனர்கள் கையில இருக்கணும், உங்களுடைய அடையாளமோ உங்க பண்பாடோ உங்க கலாச்சாரமோ என் கையில இருக்கணும்னு கொண்டு வராங்க. இதை நான் இன்னமும் ஆழமா சொல்றேன். இவர் ஆளுநர் ரவியாக இருந்தா அந்த வேலையை பார்க்க மாட்டாரு. RSS ரவியாக இருக்காருனால பாக்குறாருன்னா என்ன காரணம் அப்படின்னா, ஒரு ஒரு மாநிலங்கள் இருக்குல்ல, அந்த மாநிலங்கள் எதை தூக்கி பிடிக்குதோ, அவங்க பண்பாடு கலாச்சாரம் எதை தூக்கி பிடிக்குதோ, அவங்களுடைய பண்பாட்டு விழுமியங்கள் எதுவாக இருக்கோ அதை ரெண்டு வழியில RSS அழிக்க பார்க்கும். ஒண்ணு அனைத்து அழிப்பார்கள், இல்லைன்னா எதிர்த்து நின்று அழிப்பார்கள். திருவள்ளுவரை அல்லது திருக்குறளை தமிழர்கள்கிட்ட எதிர்த்து நின்று அழிப்பதற்கு வழி கிடையாது. அப்ப அனைத்து அழிக்க பார்க்கக்கூடிய முயற்சி ஏன் எடுக்கிறாங்கன்னா, திருவள்ளுவர் சொல்லி இருக்கக்கூடிய எல்லாமே இவங்களுக்கு பிரச்சனை. எல்லா அவங்க பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு நம்ம சொல்றோம்ல, தமிழுக்கு மட்டுமே உரிய சிறப்பாக பல இலக்கிய சிந்தனையாளர்கள் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். மனிதர்கள் மக்கள்னு மற்ற இலக்கியங்கள் பேசும், மற்ற மொழிகள், ஆனா உயிர்கள்னு பேசக்கூடியது தமிழாக தான் இருக்கும்னு சொல்லி இது அவங்களுக்கு எதிரானது. அவங்க மனுஷங்களே மதிக்க மாட்டாங்க, உயிரை எங்க மதிப்பாங்க? ரெண்டாவது, ஜாதி இல்ல, மதம் இல்ல, கடவுளை பற்றிய பரப்பல் இல்ல, இந்து மதத்தை பற்றிய குறிப்பு இல்லைன்றது RSSக்கு பெரிய சிக்கல். இதெல்லாம் விட பெரிய சிக்கல் என்ன தெரியுமா? எல்லா வேதத்திலையும் பார்ப்பனர் தான் கடவுளுக்கு மேலன்னு எழுதி வச்சோம். இவர் என்னன்னா பார்ப்பனரத்தை பத்தியே பேசல, பார்ப்பனர்களை பத்தி இல்ல, ஆரியத்தை பத்தி இல்ல, ஆரியத்துக்கு எதிரானதால் ஆரியத்தை எதிர்த்து வரக்கூடியவராக இவர் இருக்காருன்றது சிக்கல் இருக்கு. நான் இன்னமும் சொல்றேனே, கீழடி தொடங்கி நம்மளுடைய ஒரு ஒரு
நீங்க எப்படி சொல்றீங்க? ஏன்னா பிரதமர் பல்வேறு இடங்கள்ல திருக்குறளை மேற்கோள் காட்டுறாரு, மத்திய நிதிநிலை அறிக்கையில திருக்குறளை மேற்கோள் காட்டுறாங்க, நாடாளுமன்றத்தில் திருக்குறள் ஒலிக்குது. அதே போல நிறைய இடங்கள்ல பிரதமர் கூட நான் தமிழ்நாட்டில் பிறக்கலையே ஒரு பழமையான மொழியை அறிந்து கொள்ள முடியாதெல்லாம் சிலாகித்து சொல்றாரு.
அடடா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு மாதம் தமிழ் கிளாஸ் கூட வரலாம்.
அதெல்லாம் நீங்க கடந்து குறைத்து மதிப்பிடுறீங்களோ?
இல்ல இல்ல எல்லாம் பேசுறாருல, தமிழ் ஒழிக்கல அது இல்லைன்ற, அதுக்கு நிதி ஒதுக்குனீங்கன்னா தானே தமிழ் வளர முடியும். யாருமே பேசாத 22,000 சொச்சம் பேர் பேசுற சமஸ்கிருதத்துக்கு செத்து போச்சு அந்த மொழின்னு சொல்ற மொழிக்கு கோடிக்கணக்கில் செலவு பண்ணிட்டு 6 மொழிகளுக்கு சேர்த்து ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுக்குறீங்கன்னு சொன்னா தமிழ் மொழிக்கான நிதியை என்ன சார் இது வரைக்கும் வழங்கியிருக்கீங்க? இங்க இருக்கக்கூடிய தமிழ் பல்கலைக்கழகத்துக்கோ அல்லது தமிழ் சார்ந்து இங்க நடக்கக்கூடிய செம்மொழி ஆய்வரங்கத்திற்கோ அல்லது இங்க இருக்கக்கூடிய உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்திற்கோ என்ன வகையான மிகப்பெரிய அளவில் ஒன்றிய அரசு பங்களிச்சிருக்குன்னு இருக்குல்ல?
சேர் ஒரு
அந்த கட்டடம் கட்டி கொடுத்தது இப்பதானே திறந்தாங்க,
இது இல்ல நீங்க
பல்கலைக்கழகத்தில் சேர் உருவாக்கும்
அது மத்திய அரசு நிதிதான்
அங்க
போதுக்கு அது பணம் கூட கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
சொல்றாங்களே.
ஆமா அந்த சேர் உருவாக்குறப்ப அது மோடி ஆட்சியில தான் 2 முறையுமே நடந்துச்சு.
சரி
பணம் அவங்க ஒதுக்குறது தயாரில்லை. நான் முக்கியமான ஒரு புள்ளியில மட்டும் நான் சொல்லி முடிச்சிடுறேன். கீழடி தொடங்கி நம்ம எதை பற்றி பேச ஆரம்பிச்சாலும் உங்களுக்கு ஏன் பயம் வருது? கீழடி நீங்கனாலே பிஜேபியில இருந்து வரவங்க ஐயோ வேணான்றவங்க அந்த தலைப்பு. காரணம் என்னன்னா, கீழடியை நீங்க எவ்வளவு தோண்டுனீங்கனாலும் அங்க மத சாயம் கிடையாது, ஜாதி சாயம் கிடையாது, இந்து மத சாயம் கிடையாதுன்றதை தாண்டி பார்ப்பனிய சாயம் அங்க கிடையாது.
சரி
அதனால இன்னைக்கு இவங்க வந்து ஒன்னொன்னா தொட்டுட்டே போறாங்க. கடைசியாக நம்மளுடைய ஆழமான வேர் எங்க இருந்து தொடங்குதுன்னா திருவள்ளுவர் கிட்ட இருந்து தொடங்குது. அப்போ ஒன்னொன்னா அழிச்சிட்டு போறதுக்கு சிரமப்படுறவங்க நேரடியாக தமிழர்களுடைய வேராக இருக்கக்கூடிய திருவள்ளுவரையும் திருவள்ளுவத்தையும் குறளையும் தொடுவதற்கு இன்றைக்கு RSS தயாராகி இருக்கிறது.
சரி.